Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம chicken sukka எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனது ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் கூட ஆட் பண்ணுறதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா வந்து சிக்கன் வாஷ் பண்ணியிருக்கேன், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தயிர், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் தனியாக. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு பேன் ஹீட்டாக இருந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டாக இருந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த சிக்கன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், சிக்கனும் லைட்டாக வெந்திருக்கு. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரை மாதிரி வேணும்னா நல்லா சிம்லேயே வந்து பத்து நிமிஷம் வச்சோம்னா நல்லா ஃப்ரை மாதிரி வந்துடும். லாஸ்ட்டில் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். Chicken sukka ready. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.